உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்க. இங்கே விஜயை காவேரி குடும்பத்திட்டிருந்து பிரிச்சுட்டா இந்த குந்தாணி சூனியக்கார கிழவி கல்யாணி. அவளுக்கு ஒரு நாள் பொங்கல் வைக்கிறது உறுதி தாங்க. இப்போ என்னன்னா கூட்டிகிட்டு போய் வேறு ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறேன்னு சொல்லி சேர்த்துடுறாங்க. விஜய்க்கு இன்னும் நினைவு திரும்பலை, அதாவது மயக்கத்தில் இருக்கிறாங்க. காவேரியும் பாவங்க, ரெண்டு உயிர்களை எப்படி துள்ளி திரிஞ்சாங்க. இந்த கொடுமையை நினச்சாலே உண்மையிலே மனசெல்லாம் கலங்குது. எவ்வளோதான் சொல்கிறது இல்லை, அந்த நினைக்க பேச ஆரம்பித்தோன்னே குப்புன்னு போக அப்படியே நெஞ்சை அடைக்கிற மாதிரி அடைக்குது. எப்படியெல்லாம் இருந்தாங்க. ஷார்ட்ஸில் போடுறாங்க பாருங்கள் ரெண்டு பேரையும். பாட்டு, சினிமா பாட்டு, லவ் பாட்டு எழுதுனது எல்லாமே நம்ம தலைவன் தலைவிக்கு தாங்க கரெக்டாக பொருந்தது. செல்ல குட்டிங்களுக்கு அம்புட்டுமே உள்ளமே உனக்கு தான், உசுரே உனக்கு தான். என்னங்க அந்த பாட்டெலாம் கேட்டால் இவங்களுக்காக தான் எழுதியிருப்பாங்களோ அப்படின்னு தோணுது. யாருமே இப்படி ஒரு காதல் காவியமாக வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை. ஒரிஜினல் லவ்வர்ஸ் கூட இப்படி இருக்க மாட்டாங்கன்னு தான் தோணுது. சரிங்க, இப்போ கதைக்குள்ள போவோம். இப்போ நம்ம விஜயையும் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அவர் கண்ணு முழிக்கிற கண்டிஷனில் வந்துட்டாங்க. எல்லாரும் பதறி அடிக்கிறாங்க. ம் ஏங்க விஜய் கண்ணு முழிக்க போகிறான், கையை அசையுது, கால் அசையுது, பேராண்டி விஜய் விஜய் அப்படின்னு சுற்றி நிற்கிறாங்க. அப்படியே கண்ணை உருட்டுறாரு. உருட்டிட்டு மறுபடியும் அப்படியே மயக்கத்தில் தூங்குறாரு. பாவம் இங்கே என்ன பண்ணுறாங்க, காவேரியை நீங்கள் வீட்டு ஊரை விட்டு கிளம்பிருங்க, நாங்கள் எங்கேயும் வெளிநாடு போக போகிறோம், என் பிள்ளைய காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. குழந்தைய கூப்பிட்டு கேட்குறாங்க. ஆனால் கங்கா தர முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. பரவாயில்ல வச்சுக்கோங்க, எங்களுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இவங்களுக்கு குழந்தைய வச்சு கூட இந்த காவேரி குடும்பம் நம்மக்கிட்ட வந்து ஒட்டிடக்கூடாது அப்படிங்கிறதுல இந்த குந்தாணி கிழவி கரெக்டாக இருக்குங்க. அது ஆளும் கம் என்ன சொல்கிறது, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க. என்னென்னமோ வருதுங்க. இந்த காதலரை பிரித்தா கடவுளாக இருந்தால் கூட நான் கண்டபடி திட்டுவேங்க. அந்தளவுக்கு எதுக்குங்க அப்புறம் சேர்த்து வைக்கணும், ஏன் பிரிக்கிறேன்னு நான் கடவுளையும் கேட்பேங்க. அந்தளவுக்கு எனக்கு கோவம் கோவமாக வருது. அவங்கள நான் அவ்வளோ அழகாக ரசிச்சுட்டேன். நான் மட்டும் இல்லை, வீக்காவை பார்த்த எல்லாருமே ரசிப்பாங்க. அவங்களோட காதல் வந்து தேன் அப்படியே சொட்டு வடிஞ்சா நம்ம நாக்கில் பட்டு அப்படியே உள்ள உள்ள தொண்டையில் அப்படி இறங்கும் பாருங்க, அப்படி குளு குளுன்னு. அந்த மாதிரி அவங்களோட காதலை நம்ம ரசிச்சிருக்கோங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன்னு சொன்னால் அவங்க கார்லேயே ஆஃபீஸுக்கு போவாங்கல்ல, பஸ்ஸே எனக்கு சம்பளம் ஐம்பதாயிரம் தூக்கி கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்கிறதும் அவங்க அதில் இருந்தாங்க பார்த்தீங்களா, அதுதாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏய் ஆர்வக்கோளாறு அப்படிங்கிறதும், ஆர்வக்கோளாறுங்கிறது லவ்ஸ் வந்ததுக்கப்புறம் சொன்னது. ஆனால் இவங்க பாசு பாசுன்னு சொல்கிறதும் பயங்கரமாக அந்த ஊடல் கூடல் எனக்கு ரொம்ப பிடிச்ச சீன்னு சொல்லணும். அந்த மாதிரி எப்போ வரப்போகுதுன்னு தெரியல. இப்போ காவேரி குடும்பமும் இங்கே இருக்க வேணாம்னு சொல்லிட்டு நம்ம ஊருக்கே போயிடுவோண்டி அப்படின்னு ஒரு வாரத்துக்கு அப்புறம் கிளம்புறாங்க. ஏண்டி நம்ம போய் பார்த்துட்டு வருவோமா அப்படிங்கிறாங்க. எங்கேம்மா அவங்க தான் வெளிநாட்டுக்கு போயிட்டேன்னு சொல்கிறாங்கல்ல அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. பாவங்க ரெண்டு குழந்தையும் வச்சு பார்த்து பார்த்து வளர்க்குறாங்க கங்கா. குழந்தை பெத்த குழந்தை மாதிரி ரெண்டையும் பார்த்துக்கிறாங்க. ஏன்னா அக்கா வந்து பெத்த புள்ள மாதிரி தாங்க காவேரி பார்த்தாங்க. அக்காவை மட்டும் இல்லை, குடும்பத்தையே ஒரு தலை தூக்கி தலை மகன் மாதிரி பார்த்ததுன்னா நம்ம காவேரி தான். ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைங்களும் காவேரியோட கேரக்டரை பார்த்தா மனசு எ யாருக்குமே கெட்டு போக தோணாது. நம்ம குடும்பத்தை அப்படி பார்த்துக்கணுமா அப்படின்னு தாங்க பார்த்துக்க சொல்லும். ஒரு ஒரு சில நேரங்களில் கமெண்ட்ல பார்த்துருக்கேன், காவேரி சுயநலவாதி, தான் குடும்பத்துக்காக தான் இப்படி எல்லாம் பண்ணுறா அப்படின்னு கூட நான் பார்த்துருக்கேன். அந்த அளவுக்கு குடும்பத்து மேலே அக்கறை உள்ளவங்க. அதனால இன்னைக்கு கங்காவும் ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, நம்ம வந்து பலனை எதிர்பாராமல் செய்யுங்க, அதுக்கு ஆண்டவன் பலனை கொடுப்பான்னு. அதே மாதிரி தான் காவேரி செஞ்சதுக்காண்டி இப்போ கங்கா மனசு புனிதமாயிருச்சு. பிள்ளைக்கு பால் கொடுக்கறதுலேருந்து பார்த்துக்கிறதுலேருந்து அழுகுறாங்க அழுகுறாங்க அழுது அழுதே வளர்க்குறாங்க. எப்படி துள்ளி திரிஞ்சிட்டு இருந்தா மான்குட்டி மாதிரி, ஏமா இப்படி போயிட்டா அப்படின்னு அழுகுறாங்க. அவங்களால தாங்க முடியலை. சரிடி நம்ம கொடைக்கானலுக்கே போயிடுவோமா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா கொஞ்ச நாள் அப்படிங்கிற, இல்லடி வேணாண்டி, இங்கே இருந்தாலே ஒரு மாதிரியாக இருக்குது, பாவம் அந்த தம்பி என்னாச்சுன்னு தெரியல, பார்த்துக்குவோம், நம்ம பிள்ளைய ஃபஸ்ட்டு பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிடுறாங்க. கொடைக்கானலுக்கும் போயிடுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா வீடே ஒரு மாதிரியாக இருக்குது. அப்படியே போட்டு உடச்சி கிடந்துச்சுல எல்லாம், அவங்க அப்பா விட்டு ஃபோட்டோலாம் நொறுக்குனது, உங்கள் ஃபோட்டோவை உடச்சி நொறுக்குனது தானோ என்னவோ, அந்த பாவமா என்னன்னு தெரியல, நம்ம பிள்ளைக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு அழுகுறாங்க. அம்மா நீ தெரிஞ்சாமா இப்படி பண்ண, ஏம்மா அதெல்லாம் பேசாதம்மா, அப்பா நம்மளை பார்த்துட்டே இருக்காரு, எப்படியும் நல்லது கொண்டு வந்து நம்மக்கிட்ட சேர்ப்பாருமா, அப்பா உண்மையிலே நமக்கு தெய்வமா இருந்தா. இல்லைம்மா இல்லைம்மா, நம்ம விஜயோடையும் காவேரியோட காதல் உண்மையானது தான், உண்மையானதா இருந்தா என்ன, உண்மையானது தான், அப்படி உண்மையானதா இருந்தா அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ப்பாங்க, வந்து நிப்பாருமா, நீ பயப்படாதம்மா அப்படின்னு சொல்றாங்க. என்ன மோடி கடவுளுக்கு தான் வெளிச்சம், நம்ம அக்கா தம் நம்ம தங்கச்சி உசுரோட வந்தாலே அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, நிவினும் காவேரியும் தான் போயிருக்கிறாங்க. நிவினும் நம்ம யமுனாவும் தான் போயிருக்கிறாங்க. எல்லாத்தையும் எல்லா வேலையும் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாரு, பொருள்கள்லாம் வாங்கி கொடுக்குறாரு, சமைக்க சாப்பிட சம் சாப்பிடக்கூடாது எல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க, சுத்தம் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் நிவின் பார்க்குறாங்க, சரி இருக்கிறியா, நான் ஊரில் போயிட்டு நான் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்னு யமுனாட்ட சொல்லிடுறாரு. சரிங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் கிளம்பி போகிறாங்க. யமுனாவுக்கும் நல்ல புத்தி வந்துடுது. அந்த பிள்ளையோட படிப்பும் பாதியிலே போயிடுச்சுங்க. அதாவது யமுனாவுக்கு இப்படி அக்காவுக்கு இருக்கையில குடும்பம் அந்தல சந்தல இருக்கையில எப்படிங்க படிக்க முடியும், அடுத்த வருஷம் பார்த்துக்கலாங்கிறாங்க. ஆனால் அவங்க அம்மா போடி எங்களை பற்றி எதுவும் நினைக்காதடி, அவளுக்கு அப்புறம் புத்தி நல்லா வந்துருச்சுன்னா நீ ஏண்டி படிக்கல, எனக்கா நீ ஏண்டி விட்டேன்னு அதுக்கும் கத்துவாடி, பாவண்டி, அவளோட லட்சியமே அவள் அப்பா ஆசை நிறைவேறணும், அவள் அப்பா ஆசை உன் கலெக்டர் ஆசைடி அப்படிங்கிறாங்க. பார்க்கலாமா நான் வீட்டிலேருந்தே படிச்சுக்கிறேன் அப்படிங்குது யமுனா. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் வந்து கண்ணு முழிக்கிறதுக்கு ரெடியாக இருக்காரா, அதே கண்டிஷனில் அப்படியே கண்ணை முழிக்க அப்படியே பார்க்குறாரு. விஜய் விஜய் அப்படின்னு எல்லாரும் சுற்றி முழிக்க இப்படி டங் டங்னு உருட்டி உருட்டி பார்க்குறாரு. என்ன அப்படிங்கிற மாதிரி பார்க்க, விஜய் என்னப்பா நீ முழிச்சிட்டியா, கண்ணு முழிச்சிட்டியா, நான் தான்ப்பா பாட்டிப்பா பாட்டி அப்படிங்கிறாங்க. இப்படி பார்க்குறாங்க. அப்படியே முழிச்சிட்டு கொஞ்சம் மெல்ல எந்திரிக்கிறாரு. மொல்லம்மா மொல்ல அப்படிங்கல நர்ஸ் வருது. நர்ஸ் அப்படிங்கிறாங்க. நர்ஸுங்கிற வார்த்தையெல்லாம் தெரியுதுங்க, ஆனால் மற்றதுதான் தெரியாது போல இருக்கு. என்ன சார் என்னாச்சு, உங்களுக்கு ஏதாவது வேணுமா, தண்ணி வேணுமா அப்படிங்கிறாங்க. இல்லை நான் யாரு அப்படின்னு சொல்கிறாரு பாருங்க. அப்படியே தூக்கி வாரி போடுது கல்யாணிக்கு. என்ன சார் யாருன்னு கேட்குறீங்க? ஆமாம் என்னமோ விஜய் விஜய்ன்னு சொல்கிறீங்க, அது யார் அந்த விஜய்? என்னது விஜய் யாரா அப்படிங்கிறாங்க.
ஆமாம், நீங்களாம் ஏன் அழுகிறீங்க, நீங்கள் யாரு? தம்பி என்னடா அப்படின்னு சொல்லி தூக்கி வாரி போடுது. அப்படியே ராதா வந்து டே இந்த சித்தியை ஞாபகம் இல்லையா, சித்தியா அப்படிங்கிறாரு. பாட்டியவே ஞாபகம் இல்லை, தாத்தா ஞாபகம் இல்லையே, தன்னையே ஞாபகம் இல்லைன்னு யாருன்னு கேட்குறாரு. இதில் இந்த நொன்னைக்கு என்னைய தெரியலையா சித்தியன்னு கேட்குது. சதிகாரிங்க நீங்களாம் சித்தி இல்லடி சூனியக்காரியை தானே சொல்லணும். பார்க்குறாரு சித்தப்பு அன்பு. விஜய் விஜய் நான் உன் சித்தப்பாப்பா, என் மேலே நீ அவ்வளோ பாசமாக இருப்பில்ல, பாசமாக இருப்பியா, அட பாவி அப்படின்னு தான் தோணுது. ஆமாம், அவருக்கு தான் எல்லா நினைவு போயிடுச்சு, அதனால உருட்டுங்கடா உருட்டுங்கடான்னு தான் தோணும். அப்புறமா பார்த்தா விஜய் வந்து யார் நீங்கள், எனக்கு எதுவும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல. நான் தான்ப்பா உன் தாத்தா, நான் தான் உன் பாட்டி, என்னப்பா உனக்கு எங்களை தெரியலையா அப்படிங்கிறாங்க. ஒன்றும் தெரியலையே அப்படின்னு அப்படியே கண்ணை மூடிடுறாங்க. அதுக்கப்புறம் உங்கள் உங்கள் பேரனுக்கு நல்லாயிடுச்சு, இனி ஒன்றும் பயப்படாதீங்க, நீங்கள் வீட்டுக்கு கூட டிஸ்சார்ஜ் ஆகி போகலாம், வீட்டில் கூட வச்சு பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, அவன் யாருன்னே தெரியலைங்கிறானே. அது வேறங்க, குணமாக்கியாச்சு, உடம்பு ரீதியாக அவருக்கு நல்லாயிடுச்சு, இனிமேல் மன ரீதியாக நீங்கள் தான் உங்கள் வீட்டில் அவங்க நடந்தது போனது பழகுனது இதெல்லாம் தெரிஞ்சாதான் இவங்களுக்கு நினைவு வரும், அவ்வளோதான் நாங்கள் சொல்லிட்டோம் அப்படிங்கிறாங்க. உடனே பார்க்குது, ஏண்டி இதெல்லாம் சொல்லணும்னா அந்த காவேரி கூட்டு வரணுமா? அம்மா நீ வேற கூறுகட்ட குக்கர் மாதிரி பேசாதம்மா, என்னடி சொல்கிற, உன்னையவே தெரியல என்னையவே தெரியல, இதில் அந்த தொன்னையை கொண்டாந்து சேர்க்கணுமா, அட ஏமா அப்படிங்கிறாங்க. அப்படியே எல்லாரும் கையை வச்சுட்டு உட்கார்றாங்க. கல்யாணி கல்யாணி அப்படிங்கிறாரு. என்ன அப்படிங்கிறாங்களா, சிரிக்கிறாரு தாத்தா. என்னங்க நாங்களாம் அழுதுட்டு இருக்கோம் சிரிக்கிறீங்க? இல்லை காவேரி, ஆண்டவன் வச்சான் பாத்தியா ஆப்பு, எலியோன வழியை நடிச்சா அவன் அடிக்க வல்லவன் ஒருத்தன் இருப்பான்னு சொல்லுவாங்க, அது கரெக்டாக நடக்குது. என்ன நீங்கள் இந்த நேரத்தில் எனக்கு குத்தி காட்டுறீங்களா? குத்தி காட்டல கல்யாணி, ஏறாதா ஆத்தாளு மகளும் கொஞ்சம் நஞ்சம் ஆட்டமாடி ஆடினீங்க, சோனமுத்தா வடை போச்சாங்கிற மாதிரி என்னென்ன அந்த குடும்பத்தை பிரித்து அப்படியே வேரோட பிடுங்கி உசுரை கசக்கி எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு பண்ணிட்டீங்களே, பாவம் அந்த புள்ள என்ன பண்ணுச்சு? உன் பேரனை விரும்பின தவிர, உன் பேரன் என்ன தப்பு பண்ணா, அந்த குட்டியை அந்த புள்ளைய உயிரா நேசிச்ச தவிர என்னடி கல்யாணி நீ கொண்டு போற, எத்தனை சண்டைக்கு நீ இருக்க போற? பிரிக்க பாத்தியே, அந்த பொண்ணுக்காவது சுயநினைவு ஒரு மூணு வருஷம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது வரைக்கும் தான் தெரியல. அதுக்கு ஆண்டவன் நல்ல நினைவு இருக்கு, அப்பா அம்மா எல்லாம் ஞாபகம் இருக்கு. ஆனா அதுக்கே நீ நல்லா அவளுக்கு வேணும் வேணும் அப்படின்னு வீட்டுல என்னம்மா பேசிக்கிட்ட. இப்ப பாத்தியா உன் பேரனுக்கு நம்மளை யாருன்னு தெரியல, ஏன் அவனையே அவனுக்கு யாருன்னு தெரியல. இது எனக்கு வருத்தம் தான் இல்லைங்கள, ஆனா உன்னை பொறுத்த வரைக்கும் உனக்கு பயங்கரமான துக்க நியூஸா அதை நினைக்கல, எனக்கு சந்தோஷமா இருக்கு, நான் வருத்தப்படலையே வருத்தப்படலை, அந்த கடவுள் இருக்கேன் குமார் தாண்டி அப்படிங்கல. என்ன இப்படிலாம் பேசுறீங்கப்பா அப்பா அப்படின்னு ராதா சொல்ல, நீ சும்மா இருமா, ஒரு அம்மா தப்பு பண்ணா புள்ள கண்டிக்கணும், இல்லை புள்ள தப்பு பண்ணா அம்மா கண்டிக்கணும், இல்லையா கூட இருக்கவங்க யாராவது கண்டிக்கணும், யாருதையும் நான் கண்டிச்சா கேட்க மாட்டேன், நான் சண்டி குதிரையில போவேன்னா அனுபவிங்கடி, உன்னை யாருன்னு தெரியலன்னு சொல்லிட்டேன்ல, எனக்கு போதும் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு ஒரு அரை மென்டல் மாதிரி அப்படியே ஒரு புலம்புறாருங்க. அவர் அந்த மனுஷன் என்னதாங்க பண்ணுவாரு, அந்த அளவுக்கு பொண்டாட்டி பேசுது பேரன் பேரன் உசுருன்னுட்டு. அதுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் ஆயிடுறாங்க, வீட்டுக்கும் கொண்டு போயிடுறாங்க. கண்ணை முழிக்கிறாரு, நான் யாரு, எங்கே வந்திருக்கேன், என்னை எதுக்கு இங்கே கொண்டு வந்திருக்கீங்க, ஏன் இங்கே கூட்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிறாரு. நீ விஜய்ப்பா, நான் தான்ப்பா தாத்தா பாட்டின்னு எல்லாம் சொல்கிறாங்க, அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. அப்படியா, எனக்கு எதுவுமே தெரியல அப்படிங்கிறாங்க. பரவாயில்லப்பா, உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகம் வந்துடும் சொல்லியிருக்காங்க, நீ இரு, எனக்கு அப்படிங்கிற பார்க்குறாங்க. அவர் ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காரு. எனக்கு ஃபோன்லாம் இல்லையா? இல்லைப்பா, உனக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருச்சு, அதில் ஃபோனெல்லாம் நஞ்சிருச்சுப்பா, உனக்கு தான் ஃபோன்லாம் வாங்கி வச்சிருக்காருப்பா உன் தாத்தா, உன் தாத்தாவும் நீனா உசுறு, அதே மாதிரி தான்ப்பா நானும் உன்னை கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துக்கிட்டேன்ப்பா, உங்கள் அம்மா அப்பா சின்ன பிள்ளையிலே உன்னை விட்டு ஆக்சிடெண்ட்டில் போயிட்டாங்கப்பா அப்படிங்கிறாங்க. ஓ அப்படியா அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் இந்தா ஃபோன் வச்சுக்க அப்படின்னு புது நம்பர் வாங்கி கொடுத்து யாரோட கான்டாக்ட் இல்லாமல் அவங்க வீட்டாளுக்கு கான்டாக்ட் மட்டும் பதிவு பண்ணி வச்சுருக்காங்க. உனக்கு ஏதாவது தெரியுதாப்பா? எனக்கு ஒன்றுமே தெரியல, என்ன பண்ணுறதுனே புரியலை அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, சரிப்பா நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு, சாமி கும்பிட்டு வந்துடுவோமா கோயிலுக்கு போயிட்டு அப்படிங்கிறாங்க. இல்லை கல்யாணி இருக்கட்டும், இல்லைங்க பரவாயில்ல போவோம் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு ஒரு நாள் போகட்டும் அப்படிங்கிறாங்க. சரி அப்படின்றாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போவோம் அப்படின்னு கூப்பிட்டு போகிறாங்க. சாமி கும்பிட்றாங்க. கும்பிட்டுட்டு இருக்கையிலே ஒரு புல் ஒரு புல்லை வந்து அங்கிட்டு ஓடுதுங்க. ஓடும்போது ஏ காவேரி அங்கிட்டு ஓடாதடி, விழுந்துருவடி, காவேரி காவேரி அப்படின்னு கத்த இவர் என்ன பண்ணாரு, விபூதி எடுத்து அப்படி நெத்தியில வைக்கிறவர் காவேரின்னு காதுல விழுந்தகையோட கையை எடுத்துட்டு அப்படியே திரும்பி பாக்குறாரு. அப்படியே கிளவிக்கு அப்படியே தூக்கி வாரி போடுதுங்க குந்தாணிக்கு. என்னது காவேரின்னு பேரை கேட்டோன்னு புள்ள கரண்ட்ல கை வச்ச மாதிரி இப்படி எடுக்கிறான் அப்படிங்கிறாங்க. அந்த பொண்ணு அப்படியே பாக்குறாரு இங்கிட்டு அங்கிட்டு, என்னப்பா என்னையா? இல்லை யாரோ காவேரின்னு கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்ல, யாரோ ஒரு பிள்ளைய கூப்பிட்றாப்பா, உனக்கு என்னப்பா? ம் இல்லை தாத்தா காவேரி ஏதோ ஒரு பேர், நைஸ் நேம், என் மனசை ஏதோ பிசைஞ்சு எடுக்குது தாத்தா, என்னமோ பண்ணுது, காவேரி நல்ல பேரா இருக்குல்ல, நமக்குள்ள யாராவது தெரிஞ்சவங்க இருக்காங்களா அப்படின்னு கேட்க, அப்படி போட அருவாள் அப்படிங்கிற மாதிரி சித்தப்பன் பாக்குறாரு. அப்பா யாரு நினைவு இல்லைனாலும் அந்த குட்டி உள்ள நினப்பு இப்படி ஆழமா பதிஞ்சு போயிருக்காளே, சும்மா சொல்லக்கூடாதுடா, ஓ லவ் வேற லவ் வேற லெவல் தான், ம் பரவாயில்ல வேற லெவல், எனக்கே புள்ள இருக்குதுடா விஜய் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிறாங்க. என்ன என்ன நினைக்கிறீங்க? இல்லடி ராதா, நம்ம வேலை வேஸ்ட்டு, நம்ம பண்றது வேஸ்ட்டு. என்னங்க சொல்றீங்க? ஆமாடி, என்னதான் விதைய போட்டு மண்ணுக்குள்ள முட்டினாலும் முட்டிக்கிட்டு வரும்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க காதல் பயங்கரமான அமர காவியண்டி, சாகா வரம்பட்டுருக்கும் போல இருக்கே, காவேரின்னு பேரை சொன்னோன்னு எப்படி திரும்பினேன் பாத்தியா, அதெல்லாம் நாங்கள் மாற்றி காட்டுவோம், என்ன நொத்தெல்லாம் மாற்றி காட்டுவோம், வில்ல நானே மாறிட்டேன், மாறி தொலைங்கடி அப்படின்னு சித்தப்பு சொல்றாரு. எல்லாம் எங்களுக்கு தெரியும், அடங்குங்க அப்படிங்கிறாங்க. ஆமாமா எப்படித்தான் போ, என்னதான் ஆம்பளைங்க சம்பாரிச்சு வீரமா நூறமா இருந்தாலும் அந்த பொம்பளைங்க தாண்டி கடைசியில் ஆட்சி ஆள்றீங்க. இதோ என் மாமனார் எப்படி அடக்கி ஆண்டுகிட்டு இருந்தாரு, அவரையே பொட்டி பாம்பாக்கிட்டியல்ல, நான் ஒன்றும் சொல்லலை அப்படின்னு திரும்பிக்கிறாரு. ஒன்றும் சொல்ல வேணாம், பேசாம இருங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து விடுப்பா, அது யாரையோ கூப்பிட்றாங்க, அந்த அந்த மாதிரி பேர்லாம் நம்மக்கிட்ட இல்லைப்பா அப்படின்னு சமாளிக்கிறாங்க. ஓ அப்படியா, தெரியல, நல்லா இருக்கு காவேரி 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 சொல்றது பிடிச்சிருக்கு அப்படிங்கல, அம்மா காவேரி வந்துட்டாமா அப்படின்னு அவங்க அக்காவை சொல்ல, வந்துட்டாளா காவேரி வாடி வாடி அப்படின்னு சொல்லி கூப்பிட அப்படியே எந்திரிச்சு போறாரு. போயிட்டு காவேரி அப்படிங்கிறாங்க. அந்த பொண்ணு என்ன பண்ணுது திரும்பி பார்த்துட்டு, என்ன மாமா கூப்பிட்டீங்களா மாமா அப்படின்னு சொல்ல, மாமான்னு அவருக்கு ஒரு மாதிரி ஆகுது.
என்ன என்ன சொன்னம்மா? மாமாவா? ஆமாம் மாமா, உன் பேர் என் காவேரி மாமா, காவேரி மாமா நல்லா பிடிச்சிருக்கா பேர் அப்படின்னு சொல்ல, ரொம்ப பிடிச்சிருக்குடா அப்படின்னு கையை பிடிக்கிறாங்க. அப்படியே நெத்தி வருடி முத்தம் கொடுக்குறாரு. நல்ல பேருமா அப்படிங்கிறாங்க. ம் வாடா வா வா, ஏ ராதா கூப்பிட்றி காவேரின்னு சொன்னா அவள் பின்னாடியே போயிடுவான் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராங்க. அதுக்கப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா வெளியில் நியூஸ் ஓடிட்டு இருக்கு. வெளியில் வந்து காரில் ஏற போகிறாங்க. காவேரி ஆற்றில் தண்ணீர் வருகிறது அப்படிங்கிற பட்டு நிற்கிறாரு. நிமிர்ந்து பார்க்குறாரு. காவேரி ஆறா, காவேரி அப்படிங்கிறாரு. என்னப்பா எனக்கு இந்த பேர் என்னமோ பண்ணுது, எனக்கு ஏதோ இருக்குது, நீங்கள் எல்லாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைவா அப்படின்னு சொல்லிட்டு காருக்குள்ளே ஏற்றிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வண்டியில் போயிட்டு இருக்கீங்களே ஒரு மாதிரி ஆகுறாரு. என்னப்பா விஜய் உனக்கு ஏதாவது போர் அடிக்குதா, பாட்டு போடவா அப்படிங்கல. ஆ போடுங்க சித்தப்பா அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு பழைய பாட்டு தான் பிடிக்கும், உனக்கு பழைய பாட்டுனா என்ன புதிய பாட்டுனா என்ன, ஏதோ ஒரு பாட்டு போடுங்க அப்படிங்கிறாங்க. ம் உனக்கு என்ன தெரிய போகுது அப்படின்னு பழைய பாட்டை போடுறாரு. போட்டா அப்படியே அதிர்ச்சி ஆகுறாரு. அது என்ன பாட்டு தெரியுமா? கணிச்சிருப்பீங்களே, கெஸ் பண்ணியிருப்பீங்களே ஃப்ரெண்ட்ஸ். ஆ கரெக்ட், காவேரி கரை இருக்கு அந்த பாட்டை போட்டு விட்றாரு. அப்படியே ஒரு மாதிரி ஆறாரு. சித்தப்பா இந்த பாட்டு சூப்பராக இருக்கு சித்தப்பா, காவேரி என்ன சித்தப்பா இந்த பேரில் எனக்கு ஒரு லயம் வருது அப்படிங்கிறாங்க. ஐயோ ஆஃப் பண்ணுங்க அப்படின்னு ஆஃப் பண்ணிடுறாங்க. நீ என்னடி பண்ண போற, தண்ணிக்குள்ளே போய் ஏதோ விட்டா மேலே வரும்னு சொல்லுவாங்க, ஒன்றும் சொல்ல முடியாது போங்க அப்படின்னு அப்பப்போ பஞ்ச் டைலாக் கொடுக்குறாரு. வீட்டுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நரசை வச்சு என்னென்னமோ பண்ணுறாங்க. அம்மா நான் கொடுக்குறது உடல் ரீதியான மருந்து வைத்தியம், அவருக்கு மன ரீதியாக நல்லா ஆகணும்னா அவங்க பழைய நினைவுகள் எதை அது பிடிக்குமோ அவங்களுக்கு அதை நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஊட்டணும் அப்படிங்கிறாங்க. பழைய நினைவை ஊட்டணுமா, அதெல்லாம் பண்ண முடியாது, நீ போமா அப்படிங்கிறாங்க. அடுத்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் விஜயால் இருக்கவே முடியலைங்க. காவேரிங்கிற பேருக்கும் எனக்கு ஏதோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, ரூமுக்குள்ளே போகிறாரு, என்னென்னமோ பண்ணுறாரு. கடைசியாக பார்த்தா அவருக்குள்ள ஒரு இது வருதுங்க, என்னமோ ஒரு ஒரு சக்தி இருக்குது, என்னன்னு புரியலையே அப்படின்னு ஒன்றொன்னா நோண்டி நோண்டி பார்க்குறாரு. ஏதாவது இருக்குமா, ஏதாவது தட்டுப்படுமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எனக்குன்னு நகைகள் ஏதாவது இருக்குமா தாத்தா அப்படிங்கிறாங்க. இருக்குப்பா, இதோ இதில் இருக்கிறது பூரா உனக்கு நகை தான் அப்படிங்கிறாங்க. எனக்குன்னு வாங்கினதா, எனக்காக உள்ளதா? ஆமாப்பா எல்லாமே உனக்கு தான் அப்படிங்கிறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, ஒவ்வொரு நகையாக எடுத்து பார்த்துட்டே இருக்கிறாரு. எல்லா நகையும் இப்படியே பார்த்துட்டு இருக்காரு. எல்லாம் நல்லா இருக்கு, எதுவுமே எனக்கு ஞாபகமே இல்லையே, இதில் என்ன நகை நான் எப்போ போட்டேன் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்காரு. ஒன்றுமே புலப்படல அவருக்கு. அப்படியே அவங்க கபோர்டில் கண்ணாடி இருக்கும் பார்த்தீங்களா, அதை பார்க்குறாரு. அதில் தன்னைத்தானே பார்க்குறாரு. இந்த விஜய்ங்கிறாங்க, விஜய்னா யார்ரா, நீ யார்ரா அப்படின்ட்டு ஒரு மாதிரி ஆகுறாரு. அதுக்கப்புறம் அப்படி கரண்ட் போயிடுது. சட்டையை கழட்டுறாரு. சட்டையை கழட்டினா அவர் ஹார்ட்டில் அப்படியே வீக்கான்னு போட்டிருக்கு. என்ன இது வீக்கான்னு போட்டிருக்கு, விஜய்னா நான், கான்னா யாரு அப்படின்னு பார்க்குறாங்க. கான்னா ஒருவேளை காவேரியா, காவேரிங்கிறோ எனக்கு ஏதாவது வாழ்க்கையில் இருந்தவளா, ஒன்றும் புரியலையே, இதுக்கெல்லாம் ஏமாத்துறாங்களா அப்படின்னு இன்னும் அவருக்கு டவுட் வருது. ஆனால் குந்தாணி இந்த இதை எப்படியாவது அழிக்கத்தான் ட்ரை பண்ணுது, ஆனால் அதெல்லாம் அழிச்சா ஏதாவது ஆயிரும், அது பாட்டுக்கு இருந்துட்டு போகுது, என்ன வீக்கான்னு தானே இருக்குது, அதெல்லாம் அழிச்சிடாத, அழிச்சின்னா அப்புறம் ஃபேன்ஸுங்க வந்து கொதிச்சிருவாங்க உன் மேலே அப்படின்னு தாத்தா சொல்லிடுறதுனால அதை அழிக்காமல் விட்டுருது. அதை பார்த்தோன்னே இன்னும் அவருக்கு வேகம் வருது. ஏன்னா காவேரியும் விஜய் சேர்ந்து தான் அந்த பச்சை குத்துனாங்க. அதை தடவி தடவி பார்க்குறாரு. அப்படியே உணர்வு வருதுங்க. அப்படியே பார்த்திபன் படத்தில் கை தொட்டோன்னு வரும் பார்த்தீங்களா, அதாவது மாவீரன் படத்தில் அவரோட கேரக்டர் பேர் வந்துருச்சுங்க பார்த்திபன்ட்டு. அடுத்து பார்த்தா அப்படியே நகையெல்லாம் பார்க்குறாங்க. டாலர் இருக்குங்க. கரெக்டாக டாலரை வாங்கி எடுக்கிறாரு. எடுத்தோன்னே அவருக்கு ஒரு மின்னல் வருது. ஏன்னா அவங்க விஜய்க்காக கிஃப்ட்டு கொடுத்தது ரொம்ப காதலில் ரொம்ப திளைச்சிருந்தாங்க பார்த்தீங்களா மாமி வீட்டுக்கு போயிட்டு. அப்போ அதை வாங்கினதுங்க. அப்படி பார்க்குறாங்க. ரெண்டு வாங்கி தனக்கு ஒன்று பொண்டாட்டிக்கு ஒன்று கொடுக்குறாரு. அதை பார்க்குறாங்க, அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹார்டின் போட்டது அந்த இதை ஓப்பன் பண்ணுறாரு. அந்த டாலரை பண்ணுனா வித் லவ்னு போட்டு I love you D பொண்டாட்டின்னு எழுதியிருக்காரு. அதில் உள்ளுக்குள்ள இருக்குது. இங்கிட்டு பார்த்தா விஜய் ஃபோட்டோ, இங்கிட்டு காவேரி ஃபோட்டோ, அதுலேயும் ரெண்டு பேரோட ஃபோட்டோவும் தனித்தனியாக இருக்கக்கூடாதுன்னு ஜோடி ஜோடியாக வச்சுருக்காங்க. ஏன்னா பிரியக்கூடாது ஃபோட்டோக்குள்ளே கூட அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்குறாரு. பார்த்து அப்படியே எடுக்கிறாரு. அப்போது இதுதான் காவேரியா, என் காவேரியா, அப்போ ஏன் யாரு யாருண்ணா அப்படின்னு மண்டையை பிச்சுக்கிறாரு. ஆன்னு கத்துறாரு. அதுக்கப்புறம் இவங்ககிட்ட கேட்டால் உண்மையை சொல்ல மாட்டாங்க, நம்ம யார்கிட்ட கேட்குறது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, ஃபோன் எடுத்து பார்க்குறாங்க. நோண்டிக்கிட்டு இருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காரா. சரி நம்ம நெட்டில் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஃபோட்டோவை ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப்பு எல்லாத்துலேயுமே போட்டு விட்றாரு. நான் யார், என்ன யாருக்காவது உங்களுக்கு தெரியுமா, என்ன நானே மறந்து இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்பரை போட்டுறாருங்க. இந்த க இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் பார்க்குறாங்க. ஆனால் அவங்களுக்குலாம் என்ன தெரியும், அதனால பார்ப்பாங்க, ச்சே பாவம் நல்லவனாக இருக்கேன், இவனுக்கு சுயநினைவு போயிடுச்சு போல இருக்கே அப்படின்னு அவங்கவுங்க பேசிக்கிட்டு விட்டுருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஒவ்வொருத்தவங்க
அடுத்து நிவின் கண்ணில் தாங்க அது படுது. எதாச்சும் அதை பார்த்துட்டு இருக்காரு. கணக்கு வழக்கு முடிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு தானே கொடைக்கானல்லேருந்து வந்தார். கணக்கு வழக்கு பண்ணிட்டு ரொம்ப போர் அடிக்குதுன்னு அப்படி பார்க்குறாங்க. அப்படியே பார்க்குற விஜய் பார்த்தோன்னு, என்னது என்ன யாருன்னு எனக்கு தெரியல, யாராவது என்னை தெரிஞ்சிருந்தா என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. அப்போது அமெரிக்காவில் இல்லையா அவரு, இந்த அளவுக்கு போட்டிருக்காரா அப்படின்னு நம்பரை பார்க்குறாங்க. வேக வேகமாக என்ன பண்ணுறாரு, அந்த நம்பருக்கு அடிக்கிறாங்க. அடித்த கையோட என்ன பண்ணுறாங்க, ஃபோன் எடுத்துடுறாரு. எடுத்துட்டு யாரோ ஃபோன் வருதே அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு போயிடுறாங்க. தாத்தா பாட்டி அங்கிட்டு கிச்சனில் இருக்கிறாங்க. ஹலோ யாரு அப்படிங்கிறாரு விஜய். விஜய் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கத்துறாரு. யார் நீங்கள்? நான் நிவின்க அப்படிங்கிறாங்க. நிவினா யாரு? ப்ரோ உங்களுக்கு எதுன்னு உங்களுக்கு தெரியலையா அப்படிங்கிறாங்க. எனக்கு யாருன்னு தெரியலங்க, அதனால தான் நான் போட்டேன், என்ன உங்களுக்கு தெரியுமா? அட நல்லா தெரியுங்க, நான் இப்போ தான் பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. அப்போ என்னை வந்து பார்க்க முடியுமா? சரி நீங்கள் எங்கே இருக்கீங்க, உங்கள் பழைய வீட்டில் இல்லையே அப்படின்னு சொல்ல, அப்படியா என் அட்ரஸ் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸை சொல்லிடுறாங்க. நீங்கள் சீக்கிரம் வாங்க நம்ம வீட்டுக்கு அப்படிங்கிறாங்க. இதோ வந்துட்டேன் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வேக வேகமாக கிளம்புறாரு. அடுத்து கொஞ்ச நேரத்தில் பார்த்தா நிவின் வந்துடுறாரு. நிவின் காலிங் பெல் அடிக்கிறாங்க, பார்க்குறாங்க. கதவை திறந்து நிவினை பார்த்தோன்னா தூக்கி வாரி போடுது. என்னது இவனா, இவனுக்கு எப்படி இந்த வீடு தெரிஞ்சிச்சு அப்படிங்கல வெளியில வாராங்க. வந்த கையோட விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரோ அப்படிங்கிறாங்க. ஓ நீங்க நிவின் சொன்னீங்களே நீங்களா? என்னது நிவின் சொன்னீங்களே நீங்களாவா, என்னடா நடக்குதுங்க அப்படிங்கிற தாத்தா பாக்குறாரு. ரொம்ப சந்தோஷம் இருக்கு, எப்படியோ அந்த அவங்க ஆளுங்க வந்துட்டாங்கன்ட்டு. என் பேரன் பொழைச்சிக்குவேன், சேர்ந்துக்குவேன் பொண்டாட்டியோட, அவன் உயிரை தேடி வந்துருச்சு ஒரு உயிர், அதனால அவன் உயிரோட சேர்ந்துருவான். அவருக்கு சந்தோஷம் தாங்கலைங்க, அவரே ஒரு லவ்ல சேர்ந்தது மாதிரி தெரியுது.
வாங்க ப்ரோ அப்படிங்கிறாங்க. நிவின் வர கல்யாணி பாக்குது. என்ன இங்கே வந்திருக்கீங்க, நாங்கள் தான் அமெரிக்காவுக்கு போயிட்டோம்னு சொன்னோம்ல. உடனே நிவினுக்கு கோவம் வருது. அப்ப இங்க இருக்கிறது யாருங்க, பேயா பிசாசா? என்னப்பா ரொம்ப வார்த்தை தடிக்குது, என்னங்க நீங்க செய்யற செயல்கள்லாம் அதை விட தடிச்சல் இருக்கு அப்படிங்கிறாங்க. நிவின் வாங்க அப்படிங்கிறாங்க. என்னப்பா நடக்குது, என்ன எதுக்கு இவர் வந்திருக்காரு, நீ ஏன் வர சொல்லிருக்கீங்க, ஏன் ஏன் பொறுங்க, ஏன் இதெல்லாம் பேசுறீங்க, நான் நீங்க தாத்தா பாட்டின்னு சொல்லிட்டீங்க, நான் நம்பி இருக்கேன், அவ்வளவுதான், நான் வர வச்சிருக்கேன், அவர்கிட்ட பேசுறேன், பிடிக்கலையா நான் வேணா அந்த வீட்டை விட்டு போயிடுறேன், ஐயோ அப்பெல்லாம் சொல்லாதப்பா அப்படிங்கிறாங்க. வாங்க நிவின் உட்காருங்க அப்படின்னு சொல்லி உட்கார வைக்கிறாங்க. உங்களுக்கு ஏதாவது என்னை பத்தி தெரியுமா அப்படின்னு கேட்க, இருப்பா எப்படிப்பா என்னப்பா அப்படின்னு அன்பு கேட்குறாங்க. என்ன எப்படிப்பான்னா, எங்களெல்லாம் கண்ணில் மண்ணை தூவிட்டு என் காவேரிட்டேருந்து கூட்டிட்டு போனீங்களே, எங்க காவேரி எப்படி தவிக்கிறா தெரியுமா அப்படிங்கிறாங்க. நில்லு நில்லுங்க நிவின், காவேரி காவேரி அப்படிங்கிறாங்க. ஆமா விஜய், காவேரி உங்க ஒய்ஃபு அப்படிங்கிறாரு. ஏன் ஒய்ஃபா அப்படிங்கிற திரும்பி பாக்குறாங்க. காவேரிங்கிற பேருக்கும் நமக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொன்னீங்களே பாட்டி அப்படின்னு செம்ம காண்டாகிறாங்க. சுயநினைவே இல்லாட்டியும் சூட் பண்ணாங்க மாதிரி என்னமா கொதிக்கிறானேன்னு சித்தப்பு மைண்ட் வாய்ஸு. அதுக்கப்புறம் இருக்கட்டும் உங்களுக்கு வச்சுக்கிறேன்ட்டு சொல்லுங்க சொல்லுங்க நீ என்ன நிவின் அப்படிங்கிறாரு. ஆ நிவின் நிவின் சாரி பேரு சட்டுன்னு வரல, பரவாயில்ல ப்ரோ, நீங்கள் என்ன ப்ரோனே கூப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் அப்படி தான் இருந்தோம், ஏன்னா அவங்க தங்கச்சியை தான் நான் கட்டியிருக்கேன், சிஸ்டரை தான் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணியிருக்கோம், கல்யாணம் பண்ணி இருந்தோம் அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படிங்கிறாங்க. அப்போ காவேரிங்கிற பேரு என் நெஞ்ச பிசைஞ்சதெல்லாம் என் பொண்டாட்டிங்கிறதுனால தானா அப்படிங்கிறாங்க. அப்படி போடுறா என்னடா இது, ஐயோ ஐயோ அப்படின்னு அப்படி சொட்டத்தில் நினைக்குது. அதுக்கப்புறம் எப்படிப்பா அப்படின்னு தாத்தா கேட்குறாங்க. ம் இங்கே பாருங்க அப்படின்னு காமிக்கிறாரு நிவின். காமிச்ச கையோட ஓ வலையதளத்தில் போட்டிருக்காரா, சூப்பர், டே மவனே நீ பெரிய ஆள்றா, சுய நினைவே இல்லை எதுவுமே இல்லை, ஆனாலும் காவேரிங்கிற ஒரு பேரை வச்சுக்கிட்டு என்னென்ன கான்டாக்ட் வேலை பண்ணியிருக்கிறான், வேற லெவல்ரா, அட்ரா அட்ரா அட்ரா, ஓ சக்தி குணா பாட்டு மிஞ்சிட்டடா, அதையும் தாண்டி ஐயோ புனிதமானதுன்னு சொன்னா நான் நூறு சதவீதம் தலை வணங்குறேன்ப்பா விஜய், உன் காதல் வாழணுப்பா அப்படிங்கிறாங்க. அடுத்து ப்ரோ சொல்லுங்க ப்ரோ அப்படிங்கிறாங்க. அப்பதான் சொல்றாரு, இங்க பாருங்க காவேரி நீங்களும் உயிருக்கு உயிராக லவ் பண்ணீங்க, அதுக்கப்புறம் ஆக்சிடென்ட் நடந்துருச்சு, இந்த பசுபதியால தான் இப்படி நடந்துச்சு அப்படின்னு ஓவராலாக எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறாங்க. அவருக்கு அப்படியே தலை அப்படியே பிச்சுக்கிட்டு வருது. இப்போ என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு தவிக்கிறாங்க. இங்க பாரு நிவின், இதெல்லாம் ஏன் சொல்ற, அவனுக்கு உயிருக்கு ஆபத்து வந்துடும், யாருக்குங்க ஆபத்து வரும், அதெல்லாம் நல்லா தான் இருக்காரு அப்படின்னு நிவின் சொல்ல, காவேரி அங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கா தெரியுமா, அதெல்லாம் யாரால, அவங்கனால, என் பேரை ஏன் கஷ்டப்படணும், என்னம்மா நீங்க பிரிச்சு பிரிச்சு பாக்குறீங்க அப்படின்னு சண்டை வர பா பார்த்தா விஜய் என்ன பண்றாரு, நிறுத்துங்க இவரை திட்டாதீங்க அப்படிங்கிறாங்க. அப்பா இவன் பொண்டாட்டி விட்டு ஆளுகளையுமே திட்டக்கூடாதுங்கிறானே அப்படின்னு சொட்டத்தலை மனசுக்குள்ள சித்தப்பு நினைக்கிறாரு. அடுத்து இங்கே பாருங்க நிவின், நான் என் பொண்டாட்டியை பார்க்கணும், என் ஒய்ஃபை பார்க்கணும், எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது அப்படிங்கிறாங்க. பார்க்கலாம் ப்ரோ, ஏன் பயப்படுறீங்க, வாங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாரும்பா என் பேரை நான் குட்டி பாதியா அப்படிங்கல, நிறுத்துங்க, நான் எங்கே வேணாலும் போவேன், உங்களையும் யாருன்னு தெரியாதுன்னு இருக்கேன், அப்புறம் என்ன நான் கிளம்புவேன், வாங்க ப்ரோ நான் போகணும், என் காவேரியை நான் தொட்டாலே போதும்னு நினைக்கிறேன், அவள் பேரே எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, எனக்குள்ள இந்த பாருங்க இதை வச்சு தான் நான் கண்டுபிடிச்சேன் அப்படிங்கிறாங்க. விஜய் போட்டாவும் காவேரி போட்டாவும் இருக்குது டாலரை வச்சு, வா சூப்பர்ல அப்படின்னு நிவின்னு நினைக்கிறாங்க, தாத்தா நினைக்கிறாங்க, சித்தப்பு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் கிளம்புவோம் அப்படின்னு வேக வேகமாக துணிமணி எடுக்கிறாரு.
ஏன் என் பேரனை எங்கே கூட்டி போகிறேன், அவன் முடியாதவன். தாத்தா பாட்டி எனக்கு நல்லா தான் இருக்குது, நான் என் பொண்டாட்டி இருக்கிற தான் எனக்கு. அட்டே அப்பா, எந்த சிந்தனையும் இல்லைனாலும் பொண்டாட்டிங்கிற ஒரு நினப்பை மட்டும் வச்சுட்டு கிளம்புறியாடா டே விஜய் விஜய், அடியே காவேரி நீ கொடுத்து வச்சவதான் அப்படின்னு சித்தப்பு நினைக்கிறாரு. அடுத்து கொடைக்கானல் கிளம்பி போகிறாங்கங்க. சும்மா பஞ்சா பறக்கிறாரு. என் காவேரி எப்படிப்பட்டவ, அப்படி இருப்பாளா இப்படி இருப்பாளான்னு. ஆமாம் விஜய், அவ ஒரு அப்படி ஒரு தேவதை ஏஞ்சல் தெரியுமா, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பா. அப்படியா, எனக்கு அவ பேரை சொன்னோன்னே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு ப்ரோ அப்படிங்கிறாங்க. ஆ அப்புறம் விஜய் உங்களுக்கு ஒரு பொன் குழந்தை இருக்கு. அப்படியா, என் செல்லம் இருக்காளா, எனக்கு புள்ள இருக்கா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வேக வேகமாக வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனால் ஆளை காணோம், கோயிலுக்கு போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. கோயிலுக்கு போயிட்டாளா, வீட்டுக்குள்ளே போனோடனே அவருக்கு ஒரு மாதிரி ஆகுதுங்க. கட்டில் அவங்க இருந்த இடம் அப்படியே ஒரு மாதிரி ஆகுதுங்க. ஒருவேளை தாத்தா வீட்டு இருந்த பழைய வீட்டுக்கே போயிருந்தா கூட அவருக்கு நினைவு திரும்பி இருக்கலாம். அடுத்து கோயிலுக்கு போயிருக்காங்கன்னு சரின்னு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. கோயிலுக்கு கூட்டிட்டு போகிறாங்க. எங்கே இருக்காங்க அப்படின்னு பார்க்கல காவேரி போய் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க அம்மா தங்கச்சி எல்லாம் அங்கிட்டு இங்கிட்டு சாமி கும்பிட்றாங்களா, என் பிள்ளைக்கு நல்லா ஆகணும் நல்லா ஆகணுன்ட்டு. அதுக்கப்புறம் விஜய் பார்க்குறாங்க. நில்லுங்க விஜய், நான் போயிட்டு நான் ஒரு தேங்காய் வாங்கிட்டு வந்து தேங்காய் உடச்சிட்றேன் அப்படிங்கிறாங்க. ஆ சரிங்க ப்ரோ அப்படிங்கிறாங்க. ரொம்ப காவேரி பற்றி பேசிக்கிட்டே தாங்க போகிறாங்க கொடைக்கானல் வரைக்கும். உங்கள் ஒய்ஃபு அப்படி நல்லவங்க அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே வராங்க. உங்கள் தாத்தா பாட்டி இப்படிலாம் பண்ணிட்டாங்க, அந்த பசுபதி பண்ண வேலை, நீங்கள் ஒரு துரும்பு ஒரு தூசி பட்டாலும் கூட காவேரி மேலே பட்டால் நீங்கள் துடிச்சிருவீங்க, அந்தளவுக்கு உயிர் அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் போயிட்டே இருக்காங்களா. இங்கே வீட்டில் பார்த்தா தாத்தா பாட்டி நொந்துக்கிட்டு இருக்காங்க. போயிட்டானே போயிட்டானே வடை போச்சே அப்படிங்கிற மாதிரி. கெட்டது நினச்சா கெட்டதாண்டி நடக்கும் அப்படியே குந்தாணி அப்படின்னு தான் தோணுதுங்க எனக்கு உண்மையில. இங்கே வந்து கோயிலுக்குள்ள கதையை விட்டுட்டு எங்கெங்கே போகிறேன் பாருங்க, சாரிங்க. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, தேங்காய் வாங்கிட்டு வந்து உடைக்கிறதுக்கு நானே உடைச்சிட்றேன் அங்கேயே நில்லுங்க அப்படின்னு விஜயை நிற்க வச்சுட்டு தேங்காய் உடைக்கிறாருங்க. அதாவது கூட்டங்கள்லாம் நிறையா தான் இருக்குது. உடைச்சு அப்படி உடைக்கிறாரு. இங்கே காவேரி என்ன பண்ணுது, அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கா. கரெக்டாக அவங்க நெத்தியில் போய் படுதுங்க. நெத்தியில் பட்டோன்னா அம்மான்னு சொல்லிட்டு அப்படியே விழுக போகிறாங்க. அம்மான்னு சொன்ன கையோட விஜய் திரும்புறாரு. விழுக போகிறத பார்த்துட்டு ஓடி வந்து அப்படியே தாங்கி பிடிக்கிறாருங்க. நிவின் அப்படியே பார்க்குறாரு. நிவின் பார்த்தோன்னா அப்படியே ஐயோ ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி பார்க்க ரெண்டு பேரும் அப்படியே முட்டிக்கிட்டு கீழே உட்காடுறாங்க. பார்த்தா அதிர்ச்சி ஆறாங்க. அவங்க அம்மா தங்கச்சி எல்லாரும் வந்துடுறாங்க. நிவின் வந்துடுறாங்க. அப்படி காவேரி அப்படிங்கிறாருங்க. இவங்க கண்ணை மூடிட்டு அப்படியே திறந்து பார்க்குறாங்க. திறந்து பார்த்தா அப்படியே விஜய் அப்படிங்கிறாங்க, காவேரி அப்படிங்கிறாங்க. நிவினுக்கு சந்தோஷம் தாங்கலை. அப்படியே சாமியை கும்பிட்றாரு. சாமி சன்னதியில் என் சாமிங்க ரெண்டும் ஒன்று சேர்ந்துருச்சுங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஹாப்பி அப்படிங்கிறாரு. அப்படியே சாரதா எல்லாம் வந்துடுறாங்க. வந்துட்டு அடியே காவேரி நல்லா இருக்காடி உனக்கு, ம் நல்லா ஆயிடுச்சா தம்பி, நல்லா ஆயிடுச்சா, நீங்கள் எப்படி தம்பி வந்தீங்க, எப்போ வந்தீங்க, அமெரிக்காவிலேருந்து எப்போ வந்தீங்க அப்படிங்கிறாங்க. அத்தை அத்தை அதுக்கெல்லாம் வேற கதை இருக்குது, நான் அதை எல்லாத்தையும் அப்புறம் சொல்கிறேன். மொதல் காவேரி விஜய் வீட்டுக்கு கூட்டி போவோம். இல்லை இல்லை நம்ம சாமிக்கு நன்றி சொல்லணும் அப்படிங்கிறாங்க. விஜய் நீங்கள் நல்லா இருக்கீங்களா, காவேரி நீ நல்லா இருக்கியா அப்படின்னு ரெண்டு பேருக்குமே உணர்வு வந்துடுதுங்க. பழைய நினைவு எல்லாம் நல்லா வந்துடுது. அதுக்கப்புறம் ரெண்டு குழந்தையோட கங்கா வராங்களா, அந்த நம்ம யமுனா ஒரு குழந்தை, கங்கா ஒரு குழந்தை. அப்படியே காவேரி குழந்தைய இந்தாங்கடி உங்க குழந்தைடி அப்படின்னு கொடுக்குறாங்க. ஆ கோதாவரி அப்படிங்கிறாங்க. தம்பி அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்லையே ஞாபகம் வச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய வாங்குறாங்க. அப்படியே விஜயும் காவேரிக்கு சந்தோஷம் தாங்கலை.
வா நம்ம போய் முதல் சாமிக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு போகிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படிலாம் சேர்ந்தாங்கன்னா நல்லா தான் இருக்கும். ஆனால் கதை ட்ராக்கு பெருசாக புள்ள வளர்கிற மாதிரியும் தனித்தனியாக போகிற மாதிரியும் கதை வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம் அதோட அலசல்களை. அடுத்து என்னமோ தெரியல, விஜய் காவேரியோட கதைகள் அப்படியே பொங்கி வருது அருவி நீர் மாதிரி. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க கண்டிப்பாக மறக்காமல். I love Vijay Kaveri, குட்டி பாப்பா ஐ செல்லம் அண்ட் விஜய் காவேரியோட காதல் வாழ்க அப்படின்னு போட்டுருங்க. Thank you friends.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.